அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்ப முடியாத உண்மைன்னா என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கே, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். என்ன நடக்குது, கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
இந்த என் ஃப்ரெண்டு மூலமா தான் அதில் வந்தேன். எனக்கு ஸ்டார்டிங்ல வந்து யாரை மன்னிக்கிறதுக்கு விருப்பமே இல்லை, அப்படிதான் இருந்துச்சு. அப்புறம் அந்த போக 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 எனக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சு. இதுதான் Karma, இப்படிதான் இருக்கணும், இவங்கெல்லாம் வந்து நம்மளை பேலன்ஸ் பண்ண வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒவ்வொரு கிளாஸா சித்ரா மேடமும் நீங்களும் எடுக்க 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 என்னோட ஆன்மா வந்து விழிப்பு நிலைக்கு வந்துச்சு மேடம். அந்த தெய்வீகத்தன்மை என்னோட ஆன்மால தெரிய வந்துச்சு மேடம். நிறைய நான் வந்து அடிபடும் போதெல்லாம் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்கும் போது நீங்க ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்றீங்க பாருங்க, அது ஹைலைட் மேடம். அது கோடி ரூபா கொடுத்தாலும் அதெல்லாம் வராது மேடம். நீங்க நான் ஒரு தடவை சூசைட் அட்டன் பண்றேன்னு சொல்லும் போது கூட நீங்க அந்த உடனே அந்த சோலை வந்து நீங்க வந்து கட் பண்ணி விட்டீங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப வந்து ரொம்ப எனக்கு அந்த நேரத்துல வந்து அடுத்த ஸ்டெப்பு போறதுக்கு நீங்க நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கீங்க மேடம். அது என்னால மறக்கவே முடியாது. நிறைய விஷயத்துல வந்து இந்த தெய்வீக நெருப்பை நான் யூஸ் பண்ணியிருக்கேன் மேடம். நிறைய இடத்துல நடந்திருக்குது. ஆனா இந்த ஸ்பெசிஃபிக்கா பாத்தீங்கன்னா இந்த 3 டேஸ்ல எனக்கு பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஃபீட்பேக் வந்திருக்கு மேடம். எனக்கு இதே நைட்டி போட்டுட்டு தான் இருக்கிறேன். இப்ப ஒருத்தவங்க சொல்றாங்க, உங்க முதல விட இப்ப நீங்க நல்லா இருக்கிறீங்கன்னாங்க. இந்த 3 டேஸ்ல நான் எல்லாருக்குமே நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் மேடம். நான் எல்லாத்துக்குமே தெய்வீக நெருப்பு தான்
எப்படி இப்போ தெய்வீக நெருப்பு சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க, சொல்லுங்க பார்க்கலாம்.
மேடம். எது தொட்டாலும் என்னோட பெட்ஷீட்டு, பாய், தலைவாணி, சேரு, டிவி, ரிமோட்டு, இந்த 3 டேஸை நான் இதுலயே தான் மேடம் இருந்தேன்.
ஐயோ.
நான் மாடிக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பு மாடிக்கு ஒரு ஒரு தெய்வீக நெருப்பு சொல்றேன் மேடம்.
ம்.
நான் முதல்லலாம் கீழே விழுந்துருவேன் மேடம்.
ஆ.
இந்த 3 நாளா பாத்தீங்கன்னா எந்த பிடிமானம் இல்லாம அப்படியே சின்ன பிள்ளையாட்டம் ஓடுன ஓடையாந்த.
ஆ. ஆ. ஐயோ. ஆ.
அப்புறம் எனக்கு இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம்தான், இது சொல்லலாமா வேணாம்னு தெரியல. எனக்கு பிளவுஸ் செட்டே ஆகாது மேடம்.
மேடம் எல்லாமே சொல்லுங்க மேடம், எல்லாமே சொல்லுங்க.
மேடம் எனக்கு ஒரு பிளவுஸ் கூட செட் ஆகாது எனக்கு.
உங்க லேடிஸ் சொல்லுங்க. ஆ.
அதாவது நான் போய் கொடுத்தவொடனே ஒரு 1 ஹவர்லயே அவங்க தைச்சு கொடுத்துட்டாங்க.
ம்.
செம்ம ஃபிட்டிங்கா இருக்கு மேடம். அது சொன்னேன் அந்த டெய்லருக்கு தெய்வீக நெருப்பு, அந்த மிஷினுக்கு உள்பட நான் தெய்வீக நெருப்புன்னு சொன்னேன் மேடம்.
ஆ.
எனக்கு உண்மையா ஆச்சரியமா இருக்குது இது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா என் பையன்லாம் வந்து வேற ஒரு ஊர்ல இருக்கான், போனே பண்ண மாட்டான். இப்ப டெய்லியும் ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் இந்த 3 டேஸ்க்குள்ள நடக்குது மேடம்.
ஆ.
3 டேஸ்க்குள்ள போன் பண்ணி என்னம்மா பண்ற, ஏது பண்ற, ஒரு சேஞ்ச் மேடம், பயங்கரமான சேஞ்சஸ் வந்திருக்கு மேடம் எனக்கு.
ஐயோ.
இந்த தெய்வீக நெருப்பை யாருமே மிஸ் பண்ணிடவே கூடாது மேடம். அந்த ஆன்மாக்குள்ள அவ்வளோ ஒரு கிளாரிட்டி இருக்கு மேடம். தைரியம் வருது மேடம். ஏன் நம்ம ஏன் பயப்படணும், யாருக்கும் ஏன் பயப்படணும், ஃபேஸ் டு ஃபேஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு தில்லு வருது மேடம். அது இந்த செவ்வாய்க்கிழமை கொஸ்டின் அண்ட் ஆன்சர்லாம் எனக்கு அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு மேடம். புது புது கொஸ்டின், நீங்க அதுக்கு மேல ஒரு டஃப் கொடுத்து ஒரு ஆன்சர் சொல்றீங்க பாருங்க.
அதெல்லாம் எங்களுக்கு அவ்வளோ யூஸா இருக்கு மேடம். எங்களுக்கு சித்ரா மேடம் நீங்களும் அவ்வளோ புதுசு புது டெக்னிக்லாம் கேள்வி கேட்கறாங்க. அது இவங்கெல்லாம் இப்ப வந்தவங்க பெரிய லெவல்ல இருக்கிறாங்க. அதை விட நீங்க டஃப் கொடுத்து நீங்க கொஸ்டின் ஆன்சருக்கு பதில் சொன்னீங்க பாருங்க. எங்களால எனக்கு ஷாக்கா இருந்துச்சு. எனக்கு இந்த நம்ம இன்னும் நிறைய கத்துக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது, இன்னும் நம்ம நிறைய கத்துக்கணும். அப்ப தெய்வீக நெருப்பு சொல்ல சொல்ல மேடம் நமக்குள்ள இருக்கிற அந்த ஸ்ட்ரெஸ், இப்ப காலையில எந்திரிச்சா எனக்கு பட பட படன்னு இருக்கும். இப்ப அதெல்லாம் கிடையவே கிடையாது எனக்கு. நான் பாட்டுக்கு கேஷுவலா எந்திரிக்கிறேன். அந்த எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பூன் எடுத்தா கூட அந்த ஸ்பூனுக்கு கூட தெய்வீக நெருப்புன்னு சொல்லி எடுக்கும் போது மேடம் நம்ம அந்த பிரசன்ட்ல இருக்கிறோம், நம்ம என்ன வேலை செய்யறோம், எப்படி இருக்கிறோம், அந்த பயம் திகில் எல்லாம் இல்லவே இல்லை மேடம். இந்த 3 நாளா எதையாவது பார்த்து எதையாவது குறிச்சு பயந்துகிட்டே இருப்பேன் மேடம். இப்ப அந்த அதெல்லாம் இல்லவே இல்லை. இந்த இவ்வளோ பெரிய ஒரு செலவும் இல்லாம வீடு தேடி இந்த வார்த்தைகள்லாம் வந்திருக்குன்னா நாங்களாம் ஒரு பிளெஸ்ஸிங் தான் மேடம். எல்லாம் எனக்கு பிளெஸ்ஸிங் தான், கிஃப்ட் காடு கொடுத்த கிஃப்ட் மேடம். இந்த வார்த்தைகள்லாம் உங்க மூலமெல்லாம் வருது பாருங்க, பயங்கரமான கிஃப்ட் அது. அது வந்து எனக்கு இன்னும் வந்து இந்த 3 டேஸ்க்குள்ள இவ்வளவு நடக்குதுன்னா இன்னும் நான் நம்ம கண்டினியூவா இதை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது இந்த வருஷத்துல நான் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டேன் மேடம். நான் ஒரு உறுதிமொழி இன்னும் நிறைய இருக்குது மேடம், எனக்கு சொல்ல வார்த்தைகளே வரல எனக்கு. நீங்க கிளாஸ் வந்து எடுத்தது வந்து வேற லெவல் மேடம், நீங்க வேற லெவல். அது எனக்கு எப்படி சொல்றதுன்னு எனக்கு
எப்பவும் சொல்ற அதே தெய்வீக நெருப்பு தான். பட் நீங்க சண்டே சொன்ன தெய்வீக நெருப்பு நீங்க உங்களுக்கு புரிதலா இருந்ததுனால நீங்க அதை கரெக்டா ஃபாலோ பண்ணி
அது கொஞ்சம் புதுசா இருந்துச்சு மேடம். அதாவது என்னோட ஆன்மாவே ஃபுல்லா டைரக்டா டச் ஆன மாதிரி இருந்துச்சு அந்த ஒரு விஷயங்கள்லாம், நீங்க சொன்ன விஷயங்கள். அது வந்து இறைவனோட கனெக்ட் ஆகுது அந்த வார்த்தைகள் அப்படின்னு சொல்லும் போது அப்ப நமக்கு இறைவனோடைய அந்த கனெக்ட் வந்து நல்லாவே தெரியுது மேடம். எனக்கு நல்லாவே தெரியுது. எங்கே நம்ம வந்து தங்கு தடையா இருக்கணும்னு அவசியம் அலைச்சலே இல்லை மேடம். இந்த 3 நாள்ல ஈஸியா எல்லா வேலையும் நடக்குது மேடம். எனக்கு ஈஸியா இருக்கு. எனக்கு பேங்க்குக்கு போனேன், அங்க அலைச்சலே இல்லை, இமிடியேட்டா கூப்பிடுறாங்க, இருக்கிற வேலையை செஞ்சு கொடுத்துட்டாங்க மேடம். இதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படி அலைச்சல் எனக்கு. இந்த 3 டேஸ்ல எனக்கு எந்த அலைச்சலும் கிடையாது. ரெஸ்ட் எடுக்கிறேன் மேடம் நான். இந்த வார்த்தையை பிடிச்சி பிடிச்சி நான் ரெஸ்ட் எடுக்கிறேன். எல்லாமே வந்து எனக்கு பாசிட்டிவா நடக்குது எனக்கு 3 டேஸ்ல. எனக்கு உண்மை அதுதான். அது இதுல எதுவுமே மிகைப்படுத்தி நான் பேசல. நீங்க தெய்வீக இருப்பேன் அந்த அவங்க மேடம்க்கு சொல்ல சொன்னீங்களா, அதனால நான் இப்ப டெஸ்ட் மணியாட்டம் நான் கொடுக்குறேன் மேடம். நான் இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க மேடம் எல்லாருமே. வேற கூட எனக்கு தெரியல, எனக்கு சொல்ல தெரியல. மன்னிப்பறிக்கை ஒரு வாட்டி நான் படிச்சிருவேன். இருந்தாலும் இந்த வார்த்தை வந்து நின்னா தூங்குனா படுத்தா பாத்ரூமுக்கு போனா கூட அதை விடுறது இல்லை மேடம். ஒரு ஒரு ஜெக்கு தண்ணிக்கும் தெய்வீக நெருப்பு தான் சொல்லி ஊத்துறது நான். அவ்வளோ ஒரு நல்லா பீஸ்ஃபுல்லா இருக்கு மேடம் இந்த வார்த்தை எனக்கு. இதுக்கு மேல நம்ம என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல மேடம். எனக்கு
எந்த அளவுக்கு ஆழமா நீங்க அதை கிரகிச்சிருக்கிறீங்கன்றதை கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு மேடம். மேடம்
நல்லா இருக்கு மேடம்.
இப்ப என் பையனும் இப்ப மேரேஜ் வேணாம் வேணாம் தான் சொல்றான்.
ம் ம்
அதுக்காக நான் கவலையே படல. இந்த வார்த்தை அவனுக்கு போய் டச் ஆகும் ஒரு நாளைக்கு, அவனே சொல்லுவான்.
ம்
நான் அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்.
ம் ம்
நான் கொஞ்சம் சின்ன வயசுதான் அவனுக்கு, 22 தான் ஆகுது.
ம் ம்
இருந்தாலும் இப்பவே எனக்கு வேணவே வேணாம் உங்க அதேதான் பேரண்ட்ஸை பார்த்து பார்த்து நான் அழுத்து போயிட்டேன்னா நீ அப்படியே பேசிக்கிட்டே இரு, எனக்கு அதை பத்தி நான் கவலையே இல்லை, எனக்கு தெய்வீக நெருப்பு இருக்குல்ல, அதை சொல்லி நான் ஜெயிச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி நான் வந்துட்டேன் மேடம்.
ம் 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 ம்.
அவ்வளவுதான் மேடம்.
ஓகே அபிதா மேடம், உண்மையிலேயே நீங்க சொன்ன தெய்வீக நெருப்புல வந்த மாற்றத்தை வச்சு நானே தெய்வீக நெருப்பை பத்தி எப்படி சொல்லி முடிவு பண்ணிட்டேன்.
Thank you madam. Madam நம்ப மாட்டீங்க, இப்ப எங்க ஹஸ்பண்ட் எனக்கு ஒரு 1000 ருபீஸ் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு.
என்ன மேடம்? மேடம் இருங்க, சொல்லுங்க.
1000 rupees madam, 1000 rupees கேட்ட உடனே கொடுத்துட்டாரு மேடம்.
ஐயோ ஐயோ, இது கூட கொடுக்க மாட்டாரா மேடம்?
இங்க பாருங்க, வீடியோ காலில் கூட வந்து காட்டுறேன். இங்க பாருங்க மேடம், 1000 ருபீஸ் இப்ப இமீடியட்டா இப்ப 10 மணிக்கு கொடுத்துட்டு போயிட்டார் மேடம் ஆபீஸ்க்கு. என்ன பண்ணிக்கணும். இதெல்லாம் வந்து நிஜமா.
சரி, இதுக்கு முன்னால கொடுக்க மாட்டாரா? இதுக்கு முன்னால கொடுக்க மாட்டாரா மேடம்?
ஆஹா, உனக்கு எதுக்கு செலவு, எதுக்கு, நான் தான் எல்லாமே சேர்ந்துடுறேன், உனக்கு எதுக்குன்னு கேட்பாரு மேடம். இப்ப நான் சும்மா ஒரு விளையாட்டுக்கு தான் கேட்டேன் மேடம், சும்மா கொடுக்குறாளா இல்லைன்னு சொல்லிட்டு காலையில இருந்து டிவி இங்க பாருங்க, அப்படியே பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாரு மேடம். இது உண்மை மேடம்,
மேடம் என்ன பண்றீங்க மேடம் நீங்க?
இது உண்மை, நிஜமாவே இது உண்மை. அது நான் அப்படி சொல்றேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேடம் நீங்க பேசுறது கேக்குறதுக்கு.
அது எனக்கு இந்த 3 நாளா வேற ஒரு ஆங்கிள் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் மேடம் அந்த தெய்வீக நெருப்பு. இத்தனை நாள் வந்து நான் வந்து
எப்படி கொஞ்சம் சொல்லுங்களேன் மேடம், எப்படி பார்த்து நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்க? எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன் ப்ளீஸ். உங்களுக்குள்ள என்ன தோணி நீங்க ஆரம்பிச்சீங்க சொல்லுங்க.
மேடம் நீங்க என்ன சொன்னீங்கன்னா
உங்களுக்குள்ள என்ன தோணி நீங்க ஆரம்பிச்சீங்க இந்த மாதிரி சொல்றதுக்கு?
மேடம், இத்தனை நாள் அசால்ட்டா பார்த்துருப்போம் போல மேடம். இப்ப நீங்க அன்னைக்கு வந்து உன்னிப்பா நீங்க என்ன வார்த்தை சொல்றீங்கன்னு கவனிச்சேன் மேடம்.
ம்.
2-3 மணி நேரமா அப்படியே உட்காந்துட்டேன் நான்.
ஆ.
உட்காந்து என்ன சொல்ல வரீங்கன்னு கவனிச்சேன் மேடம்.
ம்.
அப்ப அது சொல்ல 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 சொல்லதான் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டுதான் கண்டினியூவா இதை மட்டும் நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணேன். வேற எதுவுமே நான் டச்சே பண்ணல. நான் இதை மட்டும் நான் வந்து செஞ்சு பார்க்கலாம் ஒரு 3 டேஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் எதுவுமே காலையில அந்த இது கூட நைட்டு கூட அந்த இது ஜாயின் பண்ணல மேடம் நான். அதுக்கு பதிலா 9:30க்கு இந்த ஜாயின் பண்ணவே இல்லை 3 டேஸ்.
கூட ஜாயின் பண்ணலாம். ஓகே,
அப்படியே வேண்ட வச்சு 9:30 மணிக்கு அப்படியே உட்காந்து நான் தெய்வீக நெருப்பா இருக்கிறேன், இறைவன் நெருப்பத்துக்கு இது என்னை சுத்தி இருக்கிற எல்லா பொருளும் எல்லா நிகழ்வும் காலையில இப்ப கூட மேடம் காலையில எந்திரிச்சு அஃபர்மேஷன் மாதிரி நான் நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வுக்கு தெய்வீக நெருப்பா இருக்கிறது, இறைவன் நெருப்பத்துக்கு ஏற்ப தூய்மையா இருக்குது அப்படின்னு காலையிலே சொல்லிடுறது மேடம். அப்புறம் நைட்டு அதுக்கு நன்றி சொல்றது மேடம். 3 டேஸ் இதுதான் மேடம் எனக்கு. இதுல வந்து எனக்கு
super madam, super madam.
காலையில சொல்லும் போது அந்த அப்படியே ஃபுல்லா அந்த ரொட்டீன் லைஃப் வந்து ஈஸியா போகுது மேடம். எல்லாமே எனக்கு ஈஸியா நடக்குது 3 நாளா. அவ்வளவுதான், சிம்பிள், பயங்கர சிம்பிள், செலவு இல்லாத ஒரு வார்த்தை. எங்கேயும் போக வேண்டாம், ஜோசியத்தை தேடி போக வேண்டாம், ஜாதகத்தை தேடி போக வேண்டாம், எங்கேயும் போய் கிளாஸ் அட்டன் பண்ண வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். இது ஒரு வார்த்தை போதுமானது.
இந்த ஒத்த வார்த்தையை வச்சு ஒட்டு மொத்த வாழ்க்கையை சரிப்படுத்திக்கலாம் இல்ல மேடம்?
கண்டிப்பா மேடம். இன்னும் ஒரு 1 மந்த்ல எனக்கு வேற ரேஞ்சுக்கு நான் போயிடுவேன் போல.
ஐயோ ஐயோ, என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. ஓகே.
விடக்கூடாது மேடம். காலையில எந்திரிச்சோன்னா இந்த வார்த்தையை ஒரு 10 வாட்டியா சொல்லிடணும். தெய்வீக நெருப்பா இருக்கிற இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆரம்பிச்சாலே வேலை அப்படியே டக்கு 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 டக்குன்னு நடக்குது மேடம். எல்லாமே டக்கு டக்கு.